ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பச்சைப்பயிர் வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் செய்ய போகிறோம். அதுக்கு பேர் சுசியம். அதுக்கு நம்ம ஒரு கப் பச்சைப்பயிர் எடுத்து லைட்டாக வறுத்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பச்சைப்பயிரில் 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு 2 விசில் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்ப குழையக்கூடாது, கொஞ்சம் அரை வேக்காடாக எடுத்து நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். இப்போ நம்ம அதை பொரிக்கிறதுக்கு தேவையான கொஞ்சம் மைதா மாவு ஒரு 100 கிராம் போட்டு பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்து ஆற வச்சுட்டோம். இப்போ இதில் முடி தேங்காய், ஒரு ஏலக்காய் கொஞ்சமாக தட்டி எடுத்துக்கலாம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறமா உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வெல்லம் இடித்து இதில் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நம்ம இனிப்புக்கு தேவையான அளவு சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருண்டையை நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி அதை காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த உருண்டையை அந்த மாவில் முக்கி எடுத்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இந்த மாவில் இது பண்ணி அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. சுவையான சுசியம் ரெடி. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமானது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.